Winxclass Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N P S C மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்கு. நிறைய பேர் வந்து வீடியோ போட்டிருக்காங்க. நாமளும் வந்து சொன்னமாக பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இரண்டு விதமான தேர்வுகளுக்கு ஒரே கொஸ்டின் பேப்பரை அப்படியே வந்து வந்து கொடுத்து வந்து எக்ஸாம் வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அது என்னன்னு சொல்லி நாமளும் வந்து செக் பண்ணலாம். T N P S C மேலே ஏகப்பட்ட குற்ற குற்றச்சாட்டு வந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். ஸோ குரூப் டூ ரிசல்ட் கொடுக்கல, அதை ட்ரெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜனவரி பன்னெண்டாம் தேதி ரிசல்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கல, குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கல. ஆனுவல் பிளானர் படி வந்து முறைப்படி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வைக்க மாட்டாங்க. எக்ஸாம்லேயுமே சில குளறுபடிகள் இருக்குது. அது ரிசல்ட் வரும்போதும் மீடியாக்களில் செய்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி தேர்வு நடக்கும் போதும் சில குளறுபடிகள் நடக்குது அப்படின்ற குற்றச்சாட்டுகள் நிறைய வந்திருக்கு. ஸோ T N P S C வந்து சீர்திருத்தம் வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வந்து இப்போ பரவலாக வந்து பேசப்படுகிறது. ஸோ இந்த சூழ்நிலையில் T N P S C நடந்திருக்கக்கூடிய இரண்டு தேர்வுகளுக்கு ஒரே கொஸ்டின் பேப்பரை கொடுத்து வந்து எக்ஸாம் வச்சிருக்கிறதுனால question paper maybe out ஆயிருச்சோ, இது எப்படி இப்படி வைக்கலாம்? ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு தேர்வு வைக்கிறாங்கன்னா இன்னொரு தேர்வில் கண்டிப்பாக previous year கொஸ்டின் ஒன்று கேட்பாங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு ஒரு இப்போ நாமளே குரூப் ஃபோர் படிக்கணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் படிச்சுட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். அதில் கேட்ட கேள்வி இதுலேயே வரும். ஸோ ஒரு நூறு கேள்வி கேட்குறாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சோ பத்தோ வரலாம். ஆனால் ஒட்டுமொத்த கொஸ்டின் பேப்பரும் அப்படியே வந்துச்சு அப்படின்னா அது எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ லைவாக செக் பண்ணுறேன் பாருங்க. பதினெட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரைட்டா? ஸோ இப்போ வந்து பதினஞ்சுன்னு டைம் போட்டிருக்கேன், மூணு நாற்பத்தி ஒன்று டைம் ஆகிட்டு இருக்கு. இந்த டைமில் லைவாக நான் வந்து ரெண்டு ப்ரௌசரில் வந்து T N P S C official website வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய அகாடமியில் யூடியூப் சேனலாக வந்து சொல்லியிருக்காங்க, நாமளும் வந்து செக் பண்ணலாம். இப்போ previous year கொஸ்டின் அஃபீஷியலாகவே டென்டேட்டிவ் கீயை வந்து வெளியிட்டிருக்காங்க இல்லையா, அதில் போயிட்டு நாம வந்து செக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இங்கே ஒரு நான் கொஸ்டின் பேப்பரை வந்து நான் இது பண்ண போகிறேன். இந்த ரெக்கர்மெண்ட் கொடுத்துருக்காங்களே, ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வரும். நீங்களும் செக் பண்ணுங்கள். question paper ஆன்சர் கீன்னு கொடுத்துருக்காங்களா, இதையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அப்ஜெக்டிவ் டைப் ஆன்சர் கீன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம கிளிக் பண்ணலாம். ஸோ இப்போ கிளிக் பண்ணால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் எப்போ கொடுத்தாங்க, ஸோ இந்த தேர்வு வந்து எப்போ நடந்துச்சு அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ரைட்டா? ஸோ இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க ரைட்டா? ஸோ இதில் தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா previous year question paper வந்து நம்ம டவுன்லோட் பண்ண போகிறோம். டென்டேட்டிவ் கீ பாருங்க, டென்டேட்டிவ் கீ இது வந்து ஃபைனல் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம டென்டேட்டிவ் கீ அவங்க கொடுத்த அந்த கொஸ்டின் பேப்பர் தான் டவுன்லோட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே பாருங்க, இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்களா, சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபிஷரிஸ் அப்படின்னு ஒரு எக்ஸாம் நடந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு பத்தில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்ததாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏழு ரெண்டு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி வந்து எக்ஸாம் நடந்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. பதினாறு ரெண்டு பதினாறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டென்டேட்டிவ் கீ ஆன்சர் வந்து கொடுத்ததா வந்து அஃபீஷியலாக வெப்சைட்லேயே வந்து போட்டிருக்காங்க ரைட்டா? ஸோ இந்த கொஸ்டின் பேப்பரை நம்ம டவுன்லோட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பேப்பர் கொடுத்துருக்காங்க, ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னு ஒரு பேப்பர் இருக்குது இல்லைட்டா? ஸோ இதை வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
பாருங்கள், இது இது வந்து எந்த தேர்வுன்னு அவங்க போடல, இது கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமாக வச்சுருக்காங்க. பட் அந்த தேர்வில் தான் வந்து டென்டேட்டிவ் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ரைட்டா? இந்த எக்ஸாமுக்கு இந்த question paper தான் ஆன்லைன் எக்ஸாம் வச்சிருப்பாங்க. இது வந்து ஆன்லைன் எக்ஸாம் போட்டிருக்கிறதுனால ஆன்லைனில் இந்த கேள்வி தான் கேட்டிருப்பாங்க. ஸோ நூற்றம்பது கொஸ்டின் இருக்குது இல்லையா? தமிழ் தகுதி தேர்வு மற்றும் பொது அறிவு பட்டப்படிப்பு தரம், இது தமிழ்னா பத்தாம் வகுப்பு தரம் இருக்குது. முதல் கேள்வி பாருங்க, அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்கன்னு போட்டு ஒரு இடத்துல அமர்வேன் மனம் அமைதி எய்துன்னு போட்டிருக்காங்க. இது ஒன்றாவது கொஸ்டின். அடுத்தது வேர் சொல்லை விளையாடணும் பெயராக்குக பார்ன்னு போட்டு பார்த்தவன் போட்டிருக்காங்க. இது மாதிரி இருக்குது. இது ஒரு question paper. இதே இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்க, இன்னொரு ப்ரௌசரில் நான் வச்சுருக்கேன். ரைட்டா? அந்த question paper அப்படியே இருக்கட்டும். இந்த question paper வந்து இங்கே இருக்கட்டும். ரைட்டா? ஸோ மீண்டும் போயிட்டு வெப்சைட்டில் நம்ம அந்த கொஸ்டின் பேப்பரை வந்து இன்னொரு தேர்வு நடந்துச்சு இல்லையா, அதையும் வந்து நம்ம செக் பண்ணி பார்ப்போம். Question paper answer key objective type. ரைட்டா? ஸோ இதில் நம்பர் வந்து பார்த்துக்கோங்க, அதை வந்து இருபத்தி ஒன்று பார்த்தோம் இல்லையா, இதில் வந்து பதினாறுன்னு போட்டிருக்காங்க. இது வந்து junior rehabilitation officer in Tamil Nadu general subordinate சர்வீஸ்னு ஒரு எக்ஸாம் நடந்திருக்கு. ரைட்டா? ஸோ இந்த எக்ஸாமில் இவங்க டென்டேட்டிவ்க்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா, இதையும் வந்து நம்ம செக் பண்ணலாம். பாருங்க, பதினாறு. ரைட்டா? நோட்டிஃபிகேஷன் வந்து ஒம்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்திருக்கு. ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் எக்ஸாம் வச்சுருக்காங்க. டென்டேட்டிவ்க்கு வந்து பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து கொடுத்துருக்காங்க. பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸாம் அது நடந்திருக்கு, ரெண்டாவது தான் இது நடந்திருக்கு. இதில் இதில் இருக்கக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்க, அகரவரிசைப்படுத்துக, அதே தான் ஒரு இடத்துல அமர்வேன் மனம் அமைதி எய்துன்னு போட்டிருக்காங்க. ஸோ அதே question paper, வேறு சொல்ல வினலான பெயராக்குக பார், ரெண்டு கொஸ்டின் சேமாக இருக்கா? இதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்ட எல்லா கொஸ்டினும் எடுத்துக்கிட்டாலும் சரி, இன்னும் கொஞ்சம் நம்ம இது பண்ணிக்கலாம். பாருங்க, ஸோ இதுவும் அதே தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஆன்லைன் எக்ஸாம். ரைட்டா? ரெண்டுமே ஆன்லைன் எக்ஸாம் நடத்திருக்காங்க. ஸோ இது வந்து ஓஎம்ஆர் மெத்தட், ஆஃப்லைன் எக்ஸாம் கிடையாது. ஸோ ஆன்லைனில் ஆன்லைன் எக்ஸாமாக இருந்தாலும் கூட எப்படி ஒரே question paper அவங்க கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்லையா? இந்த question paper தான் கொடுப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது அப்படின்னே நம்ம வச்சுக்கோ. கேண்டிடேட்டுக்கு நமக்கு இந்த கேள்வி தான் வராது அப்படின்றது நமக்கு அவங்களுக்கு தெரியாது, அவங்க இது பண்ணுறாங்க. பட் இரண்டு விதமான தேர்வுகளுக்கு ஒரே கொஸ்டின் பேப்பரை எப்படி செக் பண்ணுறது? ஏன்னா மோஸ்ட் ஆஃப் எக்ஸாம் படிக்கிறவங்க எல்லாருமே previous year question எப்பவுமே வந்து படிப்போம். எக்ஸாமுக்கு வந்து எக்ஸாமில் எப்படி கேட்டுருக்காங்க, நீங்கள் குரூப் ஃபோர் படிக்கிறீங்கன்னா மேக்ஸ் வந்து குரூப் ஃபோரோட previous year question paper மட்டும் செக் பண்ண மாட்டீங்க.
மற்ற குரூப் ஒன் குரூப் டூ ஆட்டில் வேறு ஏதாவது எக்ஸாம்பிள் கூட மேக்ஸ் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் கேட்டாங்கன்னா அந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து நீங்கள் செக் பண்ணுவீங்க, எப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க, நமக்கு அது தெரியுதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தேர்வுகள் படிக்கும் போது ஒரு கொஷின் அப்படியே வந்துச்சுன்னா அவங்க எப்படி வந்து எடுத்துப்பாங்க. பாருங்க, அகரவரிசைப்படுது, அதே கொஷினா. ரெண்டாவது கொஷின் பாருங்க, அதே கொஷின். இதில் ரெண்டாவது பாருங்க, அதே கொஷின். மூணாவது கொஷின் பாருங்க, மூணு வேர்ச்சொல்லை கொண்டு வினை போட்டிருக்காங்களா? இங்க பாருங்க, அதே கேள்வி, அதே டிக் மார்க் போட்டு அப்படியே இருக்கு. ஸோ ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் தானா சார் அப்படின்னா இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு ரேண்டமாக வேறு ஏதாவது இருபது இருபத்தி ஒன்றாவது கொஷின் பாருங்க. ஸோ இதில் பாருங்க, இருபத்தி ஒன்றாவது கொஷின் பாருங்க, அதே கொஷின் கரெக்டாக இருக்கா? அதே கொஷின். ஸோ இது வந்து தமிழ் தகுதி தேர்வு. சரி விடுங்க, தமிழ் தானே, போனால் போயிட்டு போதுன்னு விட்டுருவீங்களா? ஜென்ரல் ஸ்டடீஸ் வாங்க. ஏன்னா மெ மெயினாக வந்து பட்டப்படிப்பு தரம் ஜென்ரல் ஸ்டடீஸ்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான கேள்விகள் கேட்பாங்க, வித்தியாசமாக இருக்கும் இல்லையா? அப்போ நூற்றி பன்னெண்டாவது கொஷின் இங்கே பாருங்க, நூற்றி பதிமூணாவது கொஷின் எடுத்துக்குவோம். பதினொன்று பன்னெண்டு இங்கே பாருங்க, ஒரு எழுத்து கூட மாறல. இந்திய நிதி ஆணையத்தின் முதல் தலைவர்னு போட்டிருக்காங்க, திரு கே சி நியோகின்னு போட்டிருக்காங்க. இங்கே திரு கே சி நியோகின்னு போட்டிருக்காங்க. ஸோ அப்படியே வந்து இப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கேள்விகள் வருது? இரநூறாவது கொஷின், இரநூறு கொஷின் அப்படியே ஒரு தேர்வு நடந்தது, இன்னொரு தேர்வுக்கு ஆன்லைன் எக்ஸாமாக. பாருங்க, மேக்ஸ் கொஷின் முதற்கொண்டு எதுவுமே மாற்ற கிடையாது. அப்படியே இந்த தேர்வில் என்ன நடந்துச்சோ அந்த question paper அப்படியே ஆன்லைன் எக்ஸாமை வந்து அதுலேயும் வச்சுருக்காங்க, இதுலேயும் வச்சுருக்காங்க. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய கேள்விகள் ப்ரீவியஸ் கொஷின்னா மேபி ஏதாவது ஒன்று ரெண்டு மேக்ஸிமம் ஒரு பத்து கொஷின் வந்தால் கூட நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படியே இரநூறு கொஷின் இந்த தேர்வு நடந்த இந்த தேர்வு பாருங்க, டேட் ஆஃப் ஒன்று ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜூனியர் நடந்திருக்கு, ஏப்ரல் மாதம் நடந்திருக்கு. இது பாருங்க, இது பிப்ரவரி மாதம் நடந்திருக்கு. ஸோ பிப்ரவரி மாதம் வச்ச அந்த எக்ஸாம், இது வந்து பிசரிஸ் எக்ஸாம், பிப்ரவரி மாதம் வச்சிருக்கீங்க. மார்ச் விட்டு ஏப்ரல் இன்னொரு எக்ஸாம் வைக்கிறீங்க, ரைட்டா? அதாவது ஏப்ரல் மார்ச் விட்டுட்டு ஏப்ரல் வைக்கிறீங்க, ரைட்டா? ஸோ இந்த ஒரு மாதம் கேப்பில் அப்படியே வந்து இந்த எக்ஸாம் நடந்தது, அப்படியே அந்த question paper அங்கே கொடுத்துருக்கீங்க, ரெண்டுமே ஆன்லைன் எக்ஸாம். ஸோ இப்படி இருந்துச்சுன்னா எப்படி வந்து ஒரு கேண்டிடேட்டை வந்து குவாலிட்டியாக நம்ம எடுக்க முடியும்? அவங்க நாலேஜ் எப்படி சோதிக்கிற மாதிரி இருக்கும்? அப்படியே ப்ரீவியஸ் கொஸ்டின் அப்படியே கொடுத்துருக்கீங்க. அப்போ இந்த வருஷம் நடத்தக்கூடிய ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாமாக question paper அப்படியே ஒரு வருஷம் கழிச்சுட்டு அடுத்த தேர்வுக்கும் அப்படியே கொடுத்துருவீங்களா, இல்லை ஜென்ரல் ஸ்டடிஸ் தமிழ் அப்படியே வேற ஒரு எக்ஸாம் கொடுத்துருவீங்களான்ற ஒரு கேள்வி எழுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தவறாக அப்டேட் பண்ணிட்டாங்களா அப்படின்னா கிடையாது. மேபி இதுக்கு முன்னாடியே அப்டேட் பண்ணியிருக்காங்க, இது யாரும் செக் பண்ணல. இப்போ தான் வந்து tnpsc மேலே சீர்திருத்தம் வேண்டும்னு சொல்லி வெப்சைட்டெல்லாம் செக் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து வெளியே வருது. இது எந்த அளவுக்கு சரி, இதில் ஏதாவது வந்து குளறுபடி நடந்திருக்குமா, இல்லை தெரியாமல் ஏதாவது அப்லோட் பண்ணிட்டாங்களா, மாற்றி பண்ணி மாற்றி பண்ணியிருந்தா எப்படி இவங்க அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க? இப்போ எக்ஸாம் முடிச்சு ரொம்ப நாள் ஆகுது, இப்போ டென்டேட்டிவ் விட்டாச்சு, அப்போ அப்ஜெக்ஷன் பண்ணணும்ல, அப்போ ஒட்டுமொத்த இரநூறு கொஸ்டினுமே தப்பு அப்படின்னு அப்ஜெக்ஷன் பண்ண முடியுமா? எக்ஸாம் வச்சது வேற, நீங்கள் டென்டேட்டிவ் கொடுத்து வேற அப்படின்னு சொல்லி அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்களா? எப்படி வந்து அப்ஜெக்ஷன் பண்ணியிருப்பாங்க? என்ன நடந்துச்சு அப்படின்றது யாருக்குமே வந்து புரியாத புதிராக இருக்குது. இதை ஒரு பெரிய குற்றச்சாட்டாகவும் TNPSC ஒரு குளறுபடியாகவும் இப்போ வந்து ஹைலைட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடந்திருக்குன்னு சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எனக்கு நான் வந்து சரியாக சொல்ல முடியாது. ஒரு தேர்வர்களாகிய மாணவர்களாகிய TNPSC க்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்களாகிய இரண்டு விதமான தேர்வு, பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி ஒரு எக்ஸாம் நடக்குது, ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி ஒரு எக்ஸாம் நடக்குது. இரண்டும் வெவ்வேறு விதமான தேர்வுகள். ரெண்டுத்துலையுமே இரநூறு கொஸ்டின் வந்து சேமாக வந்து எக்ஸாம் வச்சிருக்காங்க. ஒருவேளை கொஸ்டின் எடுக்கிறதுக்கு ஆள் கிடைக்கலையா, ஸ்டாஃப் இல்லையா, இல்லை எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு சலப்பா சலிப்பாக இருக்கா, என்ன என்ன ரீசனுக்காக வந்து இந்த மாதிரி நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக TNPSC யை வந்து நம்ம கேள்வி கேட்கணும், TNPSC யில் மாற்றம் வந்து கொண்டு வர வேண்டும் அப்படின்றதான் எல்லோருடைய ஒற்றை கோரிக்கையாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.